ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். யூடியூப் ஆரம்பித்து ஒரு 1.5-2 மாதம் ஆக போகுதுங்க. 200 வீடியோ பெருசாலாம் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நான் எதுவும் போடல. பட் 200 வீடியோ போட்டுருக்கிறேன். 200 வீடியோக்கு மேலே போட்டிருக்கிறேன். ஒரு இப்போ இது வரைக்கும் 185 சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கிறாங்க, சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு நான் கொண்டு போவேன்னு எனக்கு தெரில. இப்போ எனக்கு வீடியோ போடுற கண்டென்ட் எதுவுமே இல்லை. நான் இத்தனை நேரம் யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு என்ன வீடியோ கண்டென்ட் போடுறதுன்னு தெரியல. சரி, ஏதோ ஒன்று பேசுவோம், கேமரா ஆன் பண்ணிடுவோம். கேமரா ஆன் பண்ணால் ஏதோ ஒரு கண்டென்ட்டு பேச தோணும் அப்படின்னு நினச்சிட்டு ஆரம்பித்து ஆன் பண்ணி வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்னோடய வாழ்க்கை அனுபவம் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமானது இது வரைக்கும் நடந்தது. அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், வேறு மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்கில் இத்தனை நாள் வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்போது ஆஃப்டர் மேரேஜ், கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு பார்த்திங்கன்னா, நான் கல்யாணம் பண்ணது 36 வயசில் கல்யாணம் பண்ணேங்க. நான் 36 வயசு, எனக்கு இப்போ 40 வயசு ஆச்சு, சரிங்களா. இப்போ எனக்கு பையன் ஒன்று இருக்கிறான். பையன் வந்து 3 வயசு ஆக போகுது. அடுத்தது அவனுக்கு ஸ்கூலில் சேர்த்தணும். பெருசாக நான் வந்து இது வரைக்கும் சம்பாதிக்கல. ஏதோ வர்றது போகிறது, இருக்கிற பணத்தை அப்படியே மேனேஜ் பண்ணி அப்படியே போயிடுச்சு. என்ன வீடு ஒன்று இருக்குது, அவ்வளோதான் சொந்தமாக. அது எனக்கு தம்பி ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு அது ஷேரிங் வரும். இப்போ பெருசாக நான் எதுவும் பெருசாக ஏர்ன் பண்ணி பெருசாக அசட்டெல்லாம் பெருசாக பெருசாக சேர்த்தியெல்லாம் வைக்கல. இப்போ காலம் போச்சு, அறிவு வந்திருக்குது, அறிவோட பக்குவம் வந்திருக்குது. இதுக்கு மேலே தான் நான் சம்பாதிக்கணும், இதுக்கு மேலே தான் நான் வந்து லைஃப்பை மேனேஜ் பண்ணணும். இதுக்கப்புறம் தான் எனக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரும். என்னங்கிறீங்க? வயசாகுது, எனர்ஜி ஆக்டிவ்னஸ் எல்லாமே கம்மியாகும். 40 வயசு ஆச்சுன்னா அப்புறம் கிரிக்கெட் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா 40 வயசு வரைக்கும் யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாம் ரிட்டையர்ட் ஆகிற ஸ்டேஜு. அந்த ஸ்டேஜில் தான் நான் இருக்கிறேன். மணி ப்ராப்ளம், ஃபேமிலி இருக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏதோ மாதம் 35 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு வேலைக்கு போயிட்டுருக்கிறேன். அதெல்லாம் நிறையா லாஸ் பண்ணிட்டேன் இதுக்கு முன்னாடி. அது செய்கிறேன் இது செய்கிறேன், அந்த தொழில் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு நிறையா லாஸ் பண்ணியாச்சு. அப்போ அது எந்த பணம் இருந்தால் கூட போய் மேனேஜ் பண்ணியிருக்கலாம். பட் அது அந்த வயசு, பேச்சுலர் லைஃபு.
மேரேஜுக்கு அப்புறமா அதே மாதிரி தான் இருந்தேன்னு வைங்களேன். இப்போ இந்த 2-3 வருஷமாக ஏதோ கம்முன்னு இருக்கிறேன். பணத்தை சேர்த்தலாம், ஏதோ ஒன்று தொழில் பண்ணலாம் அப்படின்ட்டு, ஏதோ ஒன்று பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை வேறு ஏதாச்சும் ஐடியா பண்ணி ஒரு பொருளாதாரத்தில் முன்னிலையில் வரலான்ட்டு ஒரு யோசனை. பட் அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும், எப்படி கொண்டு போகணும்னுலாம் தெரியல. என்னோடய லைஃப் இது வரைக்கும் இப்படி தான் போயிட்டுருக்குது. இதுக்கப்புறம் எப்படி போகணும், உன்னை வீடியோ போட்டுக்கிறேன், உன்னை அதில் வந்து நிறைய ஷேரிங் பண்ணுவேன், நிறையா ஷேர் பண்ணுவேன். இதுக்கப்புறம் என்னோடய ப்ரோக்ரஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு. சரி, சும்மா ஒரு பேச்சு, சும்மா ஒரு டாபிக், கண்டென்ட் இல்லாத டாப்பிக்காக இருக்குன்னு நினைக்கிறேன். பாய்.